பிரதமர் எத்தனை முறை தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் அவர்களுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். கோடை வெப்பத்தில் தாக்கத்திலிருந்து திருக்கோவில்களுக்கு வரும் பக்தர்களை காத்திடும் வகையில் நீர்மோர் வழங்கும் திட்டத்தை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு துவங்கி வைத்தார். சென்னை பாரிமுனை தம்புச்செட்டி தெருவில் உள்ள அருள்மிகு காளிகாம்பாள் திருக்கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பக்தர்களுக்கு நீர்மோர் வழங்கும் திட்டத்தை துவக்கினார். இந்நிகழ்வில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, இந்து சமய அறநிலைத்துறை சிறப்பு பணி அலுவலர் குமரகுருபரன், கூடுதல் ஆணையர் சங்கர், இணை ஆணையர், திருக்கோவில் அறக்காவலர்கள் மற்றும் அலுவலர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து திருக்கோவில்களுக்கு வரும் பக்தர்களை காத்திடும் வகையில் தற்காலிக கீற்று பந்தல்கள் அமைக்கவும், நடைபாதை தளங்களில் வெப்பத்தை தடுக்கும் வெள்ளை நிற வர்ணம் பூசவும், தேங்காய் நார் விரிப்புகள் அமைத்திடவும், தரைத்தளத்தில் தேவையான அளவிற்கு தண்ணீர் பீச்சி வெப்பத்தை தணித்து பக்தர்கள் நடக்க ஏதுவான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும், மேலும் பக்தர்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர், நீர்மோர் மற்றும் எலுமிச்சை பானம் போன்றவற்றை வழங்கிடவும் திருக்கோவில்களில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு இத்திட்டம் முறையாக செயல்படுத்தப்படுகின்றதா என கண்காணிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், முதலமைச்சர் உத்தரவின் பேரில் 46(3) கீழ் செயல்படும் 528 திருக்கோவில்களில் பக்தர்களுக்கு இலவச நீர்மோர், எலுமிச்சை பானம் வழங்கப்படுகின்றது எனவும், 2500 திருக்கோவில்களில் நடைபாதைகளில் வெள்ளை நிற வர்ணம் பூசுவது, தேங்காய் நார் விரிப்புகளை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு 3600 கோடி செலவில் 9376 திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், மேலும் 18,000 பணிகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். கோடைக்காலம் முடியும் வரை இந்த நீர்மோர் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும், பொதுமக்கள் பங்களிப்பு வந்தால் அதை வரவேற்பதாக தெரிவித்தார். பிரதமரின் வருகை குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், பிரதமர் தண்ணீரில் மூழ்கி வந்தாலும், பறந்து வந்தாலும், ஓடி வந்தாலும், உருண்டு வந்தாலும் தமிழகத்தில் பாஜகவிற்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என தெரிவித்தார். மேலும் திமுக தலைமையிலான கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி என்றும், புலிக்கு பயந்தவர்கள் என் மீது ஏறி கொள்ளுங்கள் என்ற நிலையில்தான் பாஜக கூட்டணி அமைந்துள்ளது என பதில் அளித்தார்.
அதேபோல் ஒருகால பூஜை திட்டத்திலே இருக்கின்ற திருக்கோயில்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு சுமார் 4000 திருக்கோயில்கள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கின்றன. அதற்குண்டான நிதி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 70 கோடி ரூபாயை அரசு நிதியாகவும் 10 கோடி ரூபாயை இந்து சமய அறநிலையத்துறை நிதியாகவும் வழங்கி அந்த 17,000 திருக்கோயில்களிலே ஒரு கால பூஜை நடத்தி திருக்கோயிலே தீப ஒளி வீசுவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த திருக்கோயிலே பணிபுரிகின்ற அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு இதுவரையில் எந்த விதமான பணி பாதுகாப்பும் சலுகையும் இல்லாமல் இருந்த நிலையில்.